வணக்கங்க. இது ஒரு சம்மர் டைமு, குழந்தைகளுக்கும் லீவு இருக்கும். ஃபேமிலிலேயும் சில பேர் நல்லா வேறு வேறு கண்ட்ரிக்கு போகணும், வெஸ்டர்ன் ஹோட்டலுக்கு போகணும், அங்கே இருக்க நிறையா ஃபுட்டுகளை ட்ரை பண்ணி நல்லா சாப்பிட்டு வரணும், நல்லா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நிறையா பேரை பேசியிருப்பீங்க. போயிட்டு வந்துட்டு சில பேர் ஓனிகிரி சாப்பிட்டேன், வெர்ஜின் பாய்ஸ் எக்கு சாப்பிட்டேன் இப்படிலாம் சொல்லியிருந்தாங்கன்னா இந்த பேர்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒனிகிரி, வெர்ஜின் பாய்ஸ் எக்கு கூகுளில் கூட சர்ச் பண்ணி இதை பற்றி நம்ம ல நீங்கள் லேர்ன் பண்ணிங்கன்னா தெரியும். தவள்கறி சாப்பிட்டேன், இதெல்லாம் ஓகே. சில உணவுப் பொருள்கள்லாம் இருக்குது. நானுமே பெங்களூரில் போயிட்டு ஒரு ஜூஸ் டைப்புன்னு ஆர்டர் பண்ணேன். அந்த பேரை பார்த்துட்டு வித்தியாசமாக இருக்குது, ட்ரை பண்ணோம் அப்படின்னு ஆர்டர் பண்ணேன். பார்த்தீங்கன்னா தண்ணி மட்டும்தான் வருது. தண்ணியில் ஆரஞ்சு பீஸுகளை சும்மா போட்டு வச்சுருக்காங்க. நம்ம எழுதி எடுத்து புழிஞ்சு சாப்பிட்றதா இல்லை என்ன பண்ணுறதுன்னு நான் பக்கத்தில் டேபிளை பார்க்குறேன். அவங்க அப்படியே எடுத்து வச்சுட்டு தண்ணியை மட்டும் குடித்தாங்க. நானும் அதே மாதிரி எடுத்து வச்சுட்டு தண்ணியை குடிச்சிட்டேன். அது இருபது இரநூத்தி ஐம்பது ரூபா வெறும் தண்ணி தான். ஆல்கலைன் வாட்டர் கூட எண்பது ரூபா தான். ப்ராசஸ்டு பண்ணி அந்த வாட்டர் கூட ஹாஸ்பிட்டலில் கிடைக்கிதுல்ல. ஸோ இந்த மாதிரி நம்ம தெரியாத இடத்துக்கு போயிட்டு தெரியாத பேர் பேரை பார்த்து இது என்னன்னே பார்த்தானுன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்ற பழக்கங்கள் எல்லாருக்குமே இருக்குது. சில பேர்லாம் எக்ஸ்ட்ரீமாக போவாங்க, எதை கொடுத்தாலும் சாப்பிட்டு வந்துடுவாங்க. போயிட்டு நான் போயிட்டு சைனீஸில் போய் தவளைக்கறி எல்லாம் சாப்பிட்டேன்னு பெருமையாக சொல்லுவாங்க. நான் சில ஃபுட் ஐட்டம்லாம் சொல்கிறேன். பேர் ஜப்பனீஸில் ஒனிகிரி, சைனீஸில் வெர்ஜின் பாய்ஸ் எக், லண்டனில் பேபி காகா ஐஸ்கிரீம், அப்புறம் கொரியனில் ஒரு வகையான ஒயின் இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டு வந்துட்டு பெருமையாலாம் பேசுவாங்கள்ல. அவங்கள பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் பேசுகிறத கேட்டிருப்பீங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்களே நிறையா பேசுவாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்க, இதை பார்த்துட்டு நான் பேசுனதை கேட்டதுக்கப்புறம் இந்த வீடியோவில் கம்ப்ளீட்டாக கேளுங்க. கேட்டிங்கன்னா அவங்க பேசுனதெல்லாம் பார்த்து நீங்கள் சிரிப்பீங்க. அவங்கள பார்க்குறப்பெல்லாம் சிரிப்பு வரும். ஓகே, ஃபஸ்ட்டு நான் அந்த ஜப்பனீஸில் ஒனிகிரின்ற ஒரு ஃபுட்டை பற்றி நான் பேசுகிறேன். இது நூறு வருஷம் பழமையான ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபுட்டுன்னு ஜப்பனீஸில் ரொம்ப காமனாக இருக்கிற ஃபுட்டு. எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். ஹில்டனில் நம்ம இந்தியாவில் சில ஹோட்டலில் கூட இருக்குது. பட் அவங்க எப்படி ப்ராசஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. பட் யூஸ்ஃபுல்லாக அதோட ப்ராசஸை பற்றி நான் பேசுகிறேன். நீங்கள் ட்ரெடிஷன் எதுவுமே நம்ம இந்த தமிழ்நாட்டோட ட்ரெடிஷன் ட்ரெடிஷனோட கம்பேர் பண்ணக்கூடாது. யூஸ்வலாக தமிழ்நாட்டில் ட்ரெடிஷன்னா மனசுக்கு, உணவுக்கு, இந்த உலகத்துக்கே ரொம்ப, உடம்புக்கு, இந்த உலகத்துக்கே ரொம்ப நல்லது. அவங்க வாழ்க்கை முறையாக இருக்கட்டும், கல்ச்சராக இருக்கட்டும், உணவுப் பொருள்களாக இருக்கட்டும், இங்கே விளையிற சிறுதானியங்களுக்கு சத்து ரொம்ப அதிகம். ஏன் சிறுதானியம்னு வச்சுட்டாங்கன்னு பேர் தெரியல, எப்படியோ வச்சுட்டாங்க. ஓகே, அவ்வளோ சத்து, அவ்வளோ நல்லது, மினரல்ஸ் அவ்வளோ இருக்குது. இதுக்கு பேர் ட்ரெடிஷன். பட் ஜப்பனீஸில் ட்ரெடிஷனல் ஃபுட்டுன்னு ஒனிகிரியை சொல்கிறாங்க. ட்ரெடிஷன்னா என்ன, நூறு வருஷமாக பழக்க வழக்கங்கள் கொண்டது, அதனால அந்த பேரை சொல்கிறாங்க.
ஒனிகிரி எப்படி செய்கிறாங்கன்னா, அந்த ஒனிகிரியில் ஒரு ரைஸ் மாதிரி ஒரு பால்ஸ் மாதிரி ஒரு சின்ன சின்ன ச ஒரு சின்ன சின்ன உருண்டையாக ஒரு ஷேப் ஷேப்பாக வச்சுருப்பாங்க. ரைஸில் சில க இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அதில் ஹுமனோட வேர்வையை கலக்கிறதா டீட்டெயில் சொல்கிறாங்க. நீங்கள் டீட்டெயிலாக நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒனிகிரின்ற பேரில் நீங்கள் கூகுள்லேயும் சர்ச் பண்ணி படிக்கலாம். நானுமே டீட்டெயில் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். மனுஷனோட வேர்வையை கலந்து தான் அதை செய்கிறாங்க. நூறு வருஷம் பழமையான உணவுன்னு பேர் வச்சு காமனாக எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது ஜப்பனீஸில். யூடியூப்லாம் பார்த்துருப்பேன், ஜப்பனீஸ் ட்ரிப்பு ட்ராவல் வீலாக்குன்னு சொல்லிட்டு அங்கே போய் நிறையா ஃபுட்டு அந்த யூடியூப்பில் ஒனிகிரின்ற பேர் சாப்பிட்றதை நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா சிரிங்க நல்லா. நம்ம செந்தில் ஞாபகம் தான் வருது, சிரிங்க சிரிங்கன்றது மாதிரி. ஒனிகிரி மனுஷனோட வேர்வையில் கலந்து செய்கிறாங்க. மனுஷன்னா ஃபுல்லாக எல்லோரும் கிடையாது, நல்ல ஒரு கன்னி பெண்கள் பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு வயசு. உடனே இதில் நிறையா பேர் ஆசை வச்சிடாதீங்க, சாப்பிட்டே ஆகணும்னு. வேர்வைன்றது ஒரு கழிவு. வேர்வைன்றது மனுஷனோட ஹியூமனில் நம்ம வேகமாக ஒரு ப்ராசஸ் பண்ணுறப்ப, எக்ஸசைஸ் ஏதோ ஒன்று பண்ணுறப்ப அந்த செல்லு நிறையா வந்து ப்ராசஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஒவ்வொரு செல்லுமே அந்த செல்லு நம்ம பிளட்லேருந்து உணவு எடுத்து நம்ம உடம்பு வந்து கம்ப்ளீட்டாக ஒரு மில்லியன் கணக்கான செல்லு, ஒவ்வொரு செல்லுமே வந்து சாப்பிட்டு கழிவை வெளியேற்றும். அதை நம்ம இந்த பெரிய பாடி தனிப்பட்ட ப்ராசஸில் மொத்தமாக கலெக்ட் பண்ணி இந்த கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி தான் நிறையா வீடுகள் இருக்கும், மொத்த குப்பையெல்லாம் கலெக்ட் பண்ணி கடைசியில் அங்கே இருக்க வேலை செய்கிறவங்க ஒர்க்கர்ஸ்லாம் போய் மொத்தமாக போய் வெளியேற்றுவாங்க. அந்த மாதிரி தான் இன்ஸ்டண்ட்டாக வெளியேற்றுறதுக்கு ஒரே ஒரு ப்ராசஸ் என்னென்னா வேர்வை தான். வேர்வை தான் உடனடியாக கழிவை வெளியேற்ற முடியும். ஏன்னா ஃபாஸ்ட்டாக எக்ஸசைஸ்ன்றப்போ ஃபாஸ்ட்டாக வந்து பர்ன் பண்ணும், நிறையா உணவு செல்ஸ் வந்து பர்ன் பண்ணும். அதனால இம்மிடியேட்டாக வெளியேற்றுறதுக்கு ஒரே ஒரு இதுதான் கழிவு. கழிவை வெளியேற்றுற ஒரே ஒரு ப்ராசஸ் வேர்வை. வேர்வைன்றது கழிவு தான். அதனால் கன்னி பெண்களோட வேர்வைன்றதுமே நீங்கள் நிறையா பேச்சுலர் பாய்ஸ்லாம் சாப்பிட்டே ஆகணும்னு வெளியில் போயிடாதீங்க ஜப்பனீஸுக்கு. முழுசாக வீடியோவை கேளுங்க. ஸோ இப்போ பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு வயசு பெண்களோட வேர்வையை கலக்கிறாங்க. எப்படி கலக்கிறாங்கன்னா, மார்னிங் டைமில் அவங்க நல்லா தமிழில் முழுசாக கரெக்டாக சொல்லணும்னா குளிச்சுட்டுன்னு வச்சுக்கோங்க. சுத்தம் பண்ணிட்டுன்னு வச்சாலும் வேறு மாதிரி புரியாது. குளித்து முடித்ததுமே சிட்டப்பு டான்ஸுன்னு நல்லா எக்ஸசைஸ் பண்ணுறாங்க. எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அந்த ரைஸ் பால் இருக்குல்ல, அந்த பாலை அக்கிலில் வைக்கிறது, அதான் உடம்புல இருக்க வேர்வையை அதில் மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி செஞ்சது தான் ஒனிகிரி. ஓஎன்ஐ கிரி, ஒனிகிரி.
ஒஎன்ஐஜிஆர்ஐ ஒனி ஒனிகிரின்னு பேர் சர்ச் பண்ணுங்கள். ஊரில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் தப்பானாலுமே அது கிடச்சிடும். நானுமே டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த லிங்க்கை தர்றேன். அந்த வேர்வை கலந்த ஒனிகிரி நூறு வருஷம் பழமையானது வந்து ஜப்பனீஸில் முழுசாக எங்கே போனாலும் கிடைக்கும். நிறையா பேர் ட்ரை பண்ணியிருக்கலாம், வந்து ப ட்ரை பண்ணிட்டு வந்து பெருமையாக பேசியிருக்கலாம், எங்கெங்கெல்லாம் பேசியிருக்கலாம். ஏன் ஓகே, இதனால் வந்து டேஸ்ட் மாறுதான்னு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு மாறலேன்னு ப்ரூஃப் சொல்கிறாங்க. அப்புறம் ஏன் அதை கலக்கிறாங்கன்னு தெரில. அதே மாதிரி அந்த அந்த பொண்ணோட வேர்வையை எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த ரெண்டு நாள் கழித்து ஏதாவது டிசீஸ் இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. ப்ராசஸ் பண்ணதுமே இமீடியட்டாக செல்லு தான் பண்ணுவாங்க. ரெண்டு நாள் வச்சுருந்து அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஏன்னா எனக்கு கோவிட்லாம் பதினாலுக்கு நாள் கழித்து தெரியுது மாதிரி ரெண்டு நாள் கழித்து கூட காய்ச்சல் வரலாம். நம்மளுக்குமே கோல்டு வரப்போ ஒரு ஒரு நாளுக்கு முன்னாடியே மூக்கு நம்ம நம்மன்னு ஆயிரும். அன்னைக்கு ஹெல்த்தியாக இருப்போம், ரெண்டு நாள் கழித்து தான் போய் படுத்துக்கிடுவோம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஆச்சா வார்னிங் எதுவும் எதுவும் கொடுக்க மாட்டாங்க சாப்பிட்டவங்களுக்கு. ஃபுட்டு ப்ராசஸ் ரெடி ஆயிடுச்சா, ஃபுட்டு ரெடி ஆயிடுச்சா செல் பண்ணிவிட்டு ஓகே ப்ராஃபிட், அவ்வளோதான். ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட் ஒவ்வொரு ஹோட்டலோட வேலை அதுதான். சேவையெல்லாம் யாரும் செய்யலை. செஞ்சு முடிச்சுட்டு விற்றுட்டு வெரைட்டியாக ஓகே வெளிநாட்டிலேருந்து மக்கள்லாம் சாப்பிட்டு வெரைட்டியாக போயிட்டீங்களா, வேறு வேறு பேர் மைண்டில் ஒரு நல்ல ஒரு ஹாப்பினஸை க்ரியேட் பண்ணிட்டு அனுப்பிவிட்ருவாங்க, அவ்வளோதான். இதுதான் ஒனிகிரி. அதில் நல்ல விஷயங்கள் எதுவும் கிடையாது, எக்ஸ்ட்ரா எதுவும் பெருசாலாம் கிடையாது. பேர் ட்ரெடிஷன், அவ்வளோதான். இந்த ஒன்று தான் நல்ல, அந்த பேர் தான் நம்மளுக்கு இம்ப்ரெஸ் பண்ணும், அவ்வளோதான். வேர்வைன்றது ஒரு கழிவு தான். சில பொருள் உணவுப் பொருள்கள்லாம் இருக்குது, மனுஷனோட வாமிட்டில் இருக்குது, அங்கே மட்டும்தான் அந்த பாக்டீரியா இருக்கும். அதை அந்த ஐஸ்கிரீமில் மிக்ஸ் பண்ணுறாங்கன்ற அதனால ஒரு டேஸ்ட் மாறும். மனுஷனுக்கு ஒரு அதை சாப்பிட்றப்ப ஒரு ஒரு சின்ன போதை மாதிரி ஒரு டேஸ்ட்டு கிடைக்குதுன்னுலாம் சொல்லுவாங்க. அப்படி கிடைக்கிறது இதில் அந்த டேஸ்ட்டு டிஃப்ரென்ஸு கூட இல்லை. அப்புறம் ஏன் இதை கலக்கிறாங்கன்றது அது பழகிட்டாங்க, ரொம்ப வருஷமாக ஏதோ ஒரு ப்ராசஸில் பழகிட்டாங்க. ஸோ அந்த வேர்வையை கலக்கிறதுனால ஒரு டேஸ்ட்டும் மாறலை, அதில் நல்லதும் கிடையாது, ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்னு எதையும் ஐடென்டிஃபை பண்ண பண்ணலை. ட்ரெடிஷன் நூறு வருஷம் ட்ரெடிஷன் ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த பேர் எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பேர், ஒரு வெரைட்டின்னு இன்ன வரைக்கும் செல் பண்ணிக்கிருக்காங்க. ஹில்டனில் கூட அவைலபிளாக இருக்குது. போனீங்கன்னா சாப்பிட்ரு சாப்பிட்றதா இருந்தால் சாப்பிடுங்க. ஓகே, ஒனிகிரி மட்டுமான்னு பார்த்தீங்கன்னா இன்னொன்னே சொல்கிறேன். வெர்ஜின் பாய்ஸ் எக்கு. வெர்ஜின்னா நல்லா ஒரு யங்கான கொ குழந்தைகள், ஒரு பதினாலு டு ஒரு பத்துலேருந்து பதினாலு வயசு, பிலோ ஃபோர்டீன்னு வச்சுக்கோங்க, அதான் வெர்ஜின். பிலோ டென்னு கூட வச்சுக்கோங்க, இன்றைக்கி வேறு மாதிரி பிலோ டென்னு, ஒரு பத்து வயசுக்குள்ளே உட்பட்ட குழந்தைகள். எக்குன்னா உருண்டையாக இருக்கிறதுனால எக்கு, வெர்ஜின் பாய்ஸ் எக்கு. உடனே வந்துட்டு எக்குன்னா உருண்டை உருண்டையாக இருக்கிறது, நீங்கள் வேறு மாதிரி நினச்சிடாதீங்க. வெர்ஜின் பாய்ஸ் எக்குன்றதுமே அதுவாக இருக்குமான்னு அப்படிலாம் கிடையாது.
அதுவும் சைனீஸில் யார் ட்ரை பண்ணாங்க பேரை வச்சுங்க விர்ஜின் பாய்ஸ் எக், இதையும் ட்ரை பண்ணியிருக்காங்க யாராவது தெரிஞ்சவங்க சொன்னாங்கன்னா அவங்களையும் பார்த்து சிரிங்க. இதை கேட்டதுக்கப்புறம் அது எப்படி செய்கிறாங்கன்னா, உருண்டை உருண்டையாக இருக்கிறதுனால எக்கு ஓகேங்களா, பத்து வயசுக்கு உட்பட்ட பையங்களோட யூரினில் வேக வச்சு எடுத்ததுனால விர்ஜின் பாய்ஸ் எக்குக்கு பேர். குழந்தைகளோட யூரினில் வேக வச்சு எடுத்திருக்காங்க, அதான் அவ்வளோதான். இதுக்கு பேர் தான் விர்ஜின் பாய்ஸ் எக்கு. உடனே அந்த சாப்பிட்ற டயத்தில் ஸ்மெல் அதெல்லாம் வராது. ஏன்னா அவங்களோட சைனீஸ்லாம் போனீங்கன்னா, சைனீஸ் தாய்லாந்துலாம் போனீங்கன்னா ஒரு பாம்பு அந்த டெக்கரேஷனை பார்த்துட்டு அவ்வளோ அழகாக தெரியும். ஒரு லைட் ஒரு மின்னு, அந்த பொருளே மின்னு, அந்த அளவுக்கு டெக்கரேஷன் பண்ணி வச்சுருவாங்க. ஒன்றுமே தெரியாது. சாப்பிட்டு வந்திருக்கலாம் நிறையா பேர், இந்தியாவிலையும் கூட நிறையா பேர் சாப்பிட்டு வந்திருக்கலாம், தெரிஞ்சவங்க பேசி கேட்டிருக்கலாம். ஓகே, இதில் எந்த ஹெல்த் பெனிஃபிட்டும் கிடையாது. இதுவும் ட்ரெடிஷ்னல் ஃபுட்டுன்னு பல வருஷமாக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நிறைய இடத்துல நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், நீங்கள் சர்ச் பண்ணி அதை பற்றி நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். விர்ஜின் பாய்ஸ் எக்கு இதே மாதிரி தான் பேபிக்காக ஐஸ்கிரீம்னு லண்டனில் ஒன்று விற்கிறாங்க. அது பிரெஸ்ட் மில்க், அதாவது தாய்ப்பால்லேருந்து தயாரிக்கிறதா, பச்சிளம் குழந்தைகளுக்கு தேவையானது. அதை எப்படி நீங்கள் ரசித்து சாப்பிட்றாங்கன்னு தெரியல. இதை சிரிக்க மட்டும் பண்ணக்கூடாது, இதை விட்டுறலாம். இதே மாதிரி கொரியனில் ஒரு ஒயின் இருக்குது, அதை பற்றி நான் சொல்ல மாட்டேன், அந்த ஒயின் பேரை சொல்ல மாட்டேன். ஏன்னா கொரியனுக்கு போனால் நிறையா பேர் ட்ரிங்க்ஸ் அடிக்கிறது, சுற்றுலா போகிறது, நிறையா பேர் ட்ரிங்க்ஸ் அடிக்கிற பழக்கம் இருக்கு. நல்லா குடிச்சிட்டு வரட்டும், குடிச்சிட்டு வரட்டும். இப்படி தாங்க வெளிநாடு போயிட்டு வெரைட்டியாக ஃபுட்டு ட்ரை பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணுற மாதிரி வந்துடுறவங்கள பார்த்து சிரிங்க நல்லா. வெளிநாடுகளில் வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், சிம்பிளாக நம்மளோட ஃபுட்டை த சாப்பிடுங்க. ஒரு ரைஸ் வச்சுட்டு ஒரு கொத்தமல்லி சட்னி போதும், கொத்தமல்லி புதினா ரைஸு போதும். சிம்பிளாக சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்ல ரொம்ப நல்லது. சிம்பிளாக இருக்குன்னு உடம்பு நல்லா லைட்டாக ஃபீல் ஆகும். அது கொடிக்கா புளின்னு ஒன்று சொல்லுவாங்களா, அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் பாடி லைட் வெயிட்டாக இருக்கும். புல்லப்ஸ்லாம் பண்ணிங்கன்னா ஏதோ சும்மா ஒரு அரை கிலோ வெயிட்டை தூக்குறது மாதிரி இருக்கும். அவ்வளோ நல்ல விஷயங்கள் நம்ம ட்ரெடிஷனில் இருக்குங்க. நம்ம தமிழ்நாட்டில் டி சிம்பிளாக சாப்பிடுங்க. ஒரு புதினா ரைஸ் போதுங்க. ரொம்ப பயங்கரமாக புரோட்டீன் அதெல்லாம் நம்மளுக்கு அந்தளவுக்குலாம் யோசிக்காத. ஒரு புதினா ரைஸ் போதும், சிம்பிளாக சாப்பிடுங்க, சிம்பிளாக சந்தோஷமாக இருங்க. போய் எதை தான் ட்ரை பண்ணுன்னு சொல்லிட்டு என்னத்தையாவது ஒன்று சாப்பிட்டு கிடக்காதீங்க. அப்படி சாப்பிட்டு வந்து பேசுகிற பெருமையாக பேசுகிறவங்ககிட்ட இந்த வீடியோ காமிச்சு சிரிங்க.
செந்தில் ஞாபகம் வருதுங்க, சரிங்க சரிங்கன்னு. அந்த மாதிரி தான் ஒரு நாலு பேரை கூப்பிட்டு வச்சு கூட சரிங்க. எனக்கு தெரிஞ்சது ஒனிகிரி இவ்வளோதான் படித்தேன். நிறையா படித்து சப்போஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறையா இந்த மாதிரி டீட்டெயில் வேணுன்னா நிறையா வீடியோ இருக்குது நிறையா. ஏன்னா வந்து வீடியோ ரொம்ப பெருசாக போயிடும். நாலு மணி நேரம் பேசணும். ஃபுல்லு லிஸ்ட்டு நான் ஒரு டுவெண்ட்டி டேஸாக படித்தேன் இந்த ஃபுட்டெல்லாம் ஒன்று ஒன்று எதில் செய்கிறாங்கன்னு. இந்த வீடியோவில் ஒரு ஃபோர் உணவு தான், நாலு உணவு தான் கவர் பண்ணியிருக்கேன். Onigiri, virgin boys egg, baby Gaga ice cream லண்டனில், அதாவது வினிக ஒனிகிரின்றது ஜப்பனீஸில் இருக்குது, Japanese food, traditional food. Virgin boys egg Chinese food, baby Gaga ice cream லண்டனில் சேல் பண்ணுறாங்க. அப்புறம் கொரியனில் ஒரு ஒயினை பற்றி தெரியும், அதை டீட்டெயிலாக சொல்லலை. இதுவே போதும், இதுவே போதும். இனிமேல் போனீங்கன்னா, வெளிநாடு போனீங்கன்னா யோசிச்சு யோசிச்சு தான் சாப்பிடுவீங்க. ஃபுல் டீட்டெயில் கவனித்து தான் சாப்பிடுவீங்க. அதுதான் நம்மளுக்கு நல்லதும் கூட. நல்ல உணவை சாப்பிடுங்க, சிம்பிளாக சாப்பிடுங்க. வெளி இடங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா சிம்பிளாக சாப்பிடுங்க. எனக்கு தெரிஞ்சவரெலாம் யூஎஸில் போய் ஒர்க் பண்ணுறப்ப இங்கேருந்து அரிசி கொண்டு போய் பருப்பு சாதம் வச்சு சிம்பிளாக சாப்பிட்டு ரெண்டு மூணு வருஷம் இருந்துட்டுலாம் வந்திருக்காங்க. ஆரோக்கியமாக ரிட்டன் வரப்போ ஆரோக்கியமாக வாங்க. நன்றி.